ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் செய்ய போகிறது இன்றைக்கி ரெண்டு விதமான நண்டு மசாலா. அதுக்கு ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டு ஒரு 2 வெங்காயம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 10-10 கிராம் அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு 12 துண்டு 10 துண்டு இஞ்சி, ஒரு 12 பல் பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ஒரு சின்னதாக 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து பெப்பர் மசாலா நான் பண்ண போகிறது. ஃபஸ்ட்டு இது வதக்கி ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுட்டு வெட்டி வச்ச ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் 2 தக்காளி அதையும் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் வதக்கலாம். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி 2-3 விதமான நண்டு கிரேவி போட்டிருக்கேன். இந்த நண்டு கிரேவி போட்டதில் இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நிறைய விதத்தில் செய்யலாம். நான் இது அது என்ன சொல்லுவாங்க, வயல் நண்டில் கூட இந்த மாதிரி மிளகு பெப்பர் மசாலா பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த அரைச்ச மசாலாவையும் நல்லா போட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனை எதுவும் இருக்காது. நான் 1 கிலோ நண்டு வாங்கிட்டு வந்தாங்க, அதை 2ஆக பிரித்து தான் நான் செய்கிறேன். இதில் 4 நண்டு, அந்த மசாலா இன்னொரு தேங்காய் மசாலா 4 நண்டு செய்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து அந்த மாதிரி 2-3 விதமாக பிரித்து செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். வெரைட்டியாக செய்கிறதுக்கு ஆசைப்படுவேன். மிக்சியை கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கொதி வந்த உடனே மூடி போட்டு வைக்கலாம். நண்டு சட்டுன்னு வெந்துடும். இந்த மசாலாவும் ஏற்கனவே நல்லா வதக்கியிருக்கோம். இந்த நண்டில் நல்லா பிடிக்கட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். நான் நடுவில் 2 தடவை கிளறி விட்டேங்க, ஏன்னா அடி பிடிக்க போகுதுன்னு. அப்போ கூட பிடிக்கும். இந்த அரைச்சி செய்கிற மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்கும். நம்ம இப்போ நான்ஸ்டிக் மாதிரினா பரவாயில்ல, இது அலுமினிய கடாய் வந்து எப்போவுமே பிடிக்கும் உங்களுக்கு. நல்லா தடி கடாய் தான் இருந்தாலுமே பிடிக்குது. நானும் கிளறி கிளறி விட்டு தான் பண்ணேன். பாருங்கள், நல்லா எல்லாம் கசிஞ்சு வருது. பெப்பர் தூள் போடலாம், காரம் ஆனால் நிறையவே இருந்தது இதில், அதனால நான் திருப்பியும் பெப்பர் தூள் போடலை. கொத்தமல்லி போட்டு இந்த நண்டு மசாலா முடிச்சுக்கிறேன்.
சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. இன்னொரு நண்டு செய்ய ஒரு கடாய் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிக்கிறேன். போட்டுட்டு 2 வெங்காயம், அதே மாதிரி 2 பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். லைட் ப்ரௌனுக்கு மேலே அளவு, அந்த அளவுக்கு வதக்கணும். கண்ணாடி பதம்லாம் இல்லை. கண்ணாடி பதம் மாதிரி வதக்கினா வெங்காயம் வந்து இனிக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு பச்சை கருவேப்பிலை போட்டு அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குறேன். எல்லாம் ஒரு நிமிஷமாவது வதக்கணும் நம்ம. தக்காளி ஒரு நல்லா 3 தக்காளி, நல்லா பழமான தக்காளி, நல்லா 3 தக்காளி வெட்டி போட்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். அதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் மிளகாத்தூள் தனியாத்தூளில் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருக்கேன். பட் அளவு கம்மி. இப்போ எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டால் கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து மிளகாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து மிளகா, தனியா, மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சது. சும்மா லைட்டாக ஒரு செகண்ட் வதக்கினா போதும். சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா மிளகாத்தூள் அடி பிடிச்சி தீஞ்சிரும். இப்போ இதில் 4 நண்டு, இதை நான் 2ஆக உடச்சி போட்டுக்கிறேன். அதை முழுசு முழுசாக போட்டு செஞ்சேன். இது ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். பெரிய நண்டு இது. போட்டு ஒரு கலரு கலரிக்கலாம். மிளகாத்தூள் பத்தலை, ஏன்னா வந்து நம்ம இதில் தேங்காவும் சோம்பும் அரைச்சி போட போகிறோம். அதனால் வந்து அது போடும்போது காரம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி. இப்போ அந்த இடுக்கத்துலலாம் நண்டு மசாலா நல்லா பிடிக்கணும் உள்ளே. அதனால் கண்டிப்பாக தண்ணி விட்டு தான் நம்ம நண்டு வேக வைக்கணும். போட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கட்டும் எல்லாத்துலேயும். இப்போ தேங்காய் ஒரு 5-10 தேங்காய் எடுத்துருக்கேன். சின்ன ஒரு தேங்காய் உடைச்சேன், ஒரு பக்கம் ஓடு வந்து சின்னதாக வந்தது. அந்த ஒரு அரை தேங்காவை அப்படியே எடுத்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதில் பாருங்கள், பட்டை, கிராம்பு, மிளகு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காவும் சோம்பும். சோம்பு சும்மா கொஞ்சம் தான் போடுறோம் நம்ம. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் அடிக்கடி வீட்டில், எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிற நண்டு மசாலா இதுதான். இந்த தேங்காய் போட்டு செய்கிறேன் பாருங்கள், இந்த நண்டு மசாலா தான் நான் எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வேன். இந்த மசாலாலே எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. எங்கள் பசங்க எல்லாருக்குமே, எங்கள் பொண்ணு பையன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் பையனுக்கு தேங்காய் அரைச்சி போட்டு செய்கிற டிஷ் எல்லாம் பிடிக்கும். தேங்காய் பூவாக போடுறது தான் அவனுக்கு பிடிக்காது.
நான் எண்ணெய் எல்லாமே ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் செலவு பண்ணுறேன். நிறைய ஸ்வீட்டு, நிறைய எண்ணெய் டிஷ்ஷாக போட்டேன், செஞ்சிட்டேன். அதனால் இதில் எல்லாமே கொஞ்சம் ஆயில் கம்மியாக தான் நான் செய்கிறேன். ஏன்னா எது செஞ்சாலும் நாங்கள் தான் சாப்பிட்றோம், ரொம்ப ஆயில் சாப்பிட வேண்டாம் அப்படின்றனால எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான், லிமிட்டாக தான் செய்கிறேன் நான். இப்போ இதுலேயே இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தக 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 தகன்னு இருக்கும் மேலே பார்க்குறதுக்கு. சூப்பரான வாசனைங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை மேலே கட் பண்ணி போட்டுக்கிறேன். அருமையான தேங்காய் நண்டு கிரேவி ரெடி. 2 மெத்தடில் நண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.